நான் இங்கே எங்க ஓடலாம்?
மகாராஜா
அவன் என்னடா பண்ணா இப்ப?
ஏங்க
என்ன பண்ணா கொஞ்சம் வாங்க.
இரு மகாராஜா. வெங்கடேஷ், டேய் பையா, உன் தம்பிக்கு நல்ல பிராக்டிஸ் ஆட்டுது.
ஆமா ஆமா,
டேய் வெங்கடேஷ், என்னடா ஆச்சு உனக்கு?
சர்வீஸ். மகாராஜா வந்து அடிச்சாரு.
அடிச்சாரு.
நானும் 10 மணிலேருந்து அடி வாங்குறேன்.
ஆமா
இந்த சூத்துன்னா சிமெண்டி ரோடா தார் ரோடாடா, என்னால அடி வாங்க.
ஆமா. அப்ப என்ன பண்ண சித்தப்பா?
அதனால எங்க சித்தப்பாவை அடிச்சா, எங்க அண்ணனை அடிச்சா, எங்க தம்பி அடிச்சா, சரி எங்க அண்ணனை அடிச்சா நொடிப்பு வரும்னு சொல்லு.
ஆ ஆ ஆ ஏ தம்பி ஆ ஆ ஓ நொடி போற சொன்னா
இதெல்லாம் நொடிப்புன்னு நீ நினைச்சுக்காத, இதெல்லாம் அத்தனையும் நடிப்பு.
ஆ ஓ சொல்லிட்டு வந்துருதா?
ஏண்டா உனக்கு என்னடா பண்ணா பரவன் தான் அடிக்கிறான்னு நீ ஒரு ஆள் தான் இருப்பேன்னு பார்த்தா,
அப்ப நீ தானே நான் சும்மா. ஓ மகாராஜா,
என்னடா பண்ணா?
அவன் அடிச்சா அவன் நடிப்பு வருமாங்க, நொடிப்பு வருமாங்க.
அடித்தா என்ன வரும்? நொடிப்பு வரும்.
ஆமா ஆமா.
அவன் அடித்தாதான் நொடிப்பு வரும். ஒன்னு அடித்தா ஒன்னு அடித்தா.
மகாராஜா மகாராஜா, ஆ அவனுக்கு அடி சத்தம் கேட்டாவே அவனுக்கு நொடி போருமாங்க.
மகாராஜா அடிச்சாத்த கேட்டாவே, அடிச்சாத்த கேட்டாவே அவனு நொடிப்பு வரும்.
என் தம்பியை இன்னொரு அடி அடித்து பார்.
இன்னொரு அடி அடித்தா
நீ ஒரு ஆம்பளையா இருந்தா அடித்து பார்.
அப்ப மகாராஜா போட்டியா?
டேய், நான் யாரா உனக்கு?
ஆ சித்தப்பா.
நான் யாரு? சித்தப்பா. காலைல
உன் முகத்தில் மீசையா இல்ல பணமட்டியா?
ஏய் வாடா. ஏய் சபை பார்த்தாயா?
இது பார்த்தேன்டா. அவன் நினைச்சிட்டு மகாராஜா இல்ல. கோச்சிக்காதீங்க, இருங்க. ஐயா சாணி, ஐயா சாணி,
என்ன சொன்ன?
சும்மா சும்மா அடிக்கிறான்டா. எங்கடா அந்த எங்கடா அந்த?
மகாராஜா, மகாராஜா,
ஏய் சபை பார்த்தாயா?
ஆமாங்க, அருமை மகாலட்சுமி கடாட்சம் கொண்ட சபை.
எப்பேற்பட்ட சபை? மகாலட்சுமி நடந்த சபை.
ஆமாங்க.
சபை இந்த தெருக்கூத்து யாருக்காக?
ஓ,
யாருக்காகடா?
உங்களுக்காக தான் வைக்கலான்னு பார்த்தா, அதுங்காட்டி முன்னாடி அவரு.
எனக்காகனா? அப்ப நான் யார் பாத்துற போ.
அதான்.
தேவேந்திரன், இவர் பூலோக தேவேந்திரன்.
ஆமாண்டா. ஆ ஆ தமிழர்கள் அவருக்கே காத்து கேட்காது.
அவருக்கு நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று, நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று ஒரு கேள்வி.
ஆமாங்க. நீ போயிட்டு யாருன்னு சொல்லிட்டு வர போடா.
எப்படி விளக்கம்?
பாத்தியாடா? ஏ மந்திரகாரா மகளே, அவர் பாட்டை பாத்தியா இல்லையா?
ஏண்டா என்ன பாட்டு?
ஒரு பயம் ஆட்ட முடியாது அவரை.
நான் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
ஆமா, அவர் பாட்டை பாத்தியா? அட ஜட்டி சிவன் பாதத்தை. ஓ, எனக்கு ஐயா காது கேட்காது மகாராஜா, காது கேட்க.
என்ன சொன்ன? நான் என்னன்னு பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்? என்ன பாடணும்னு கேட்டு
சரிங்க. சும்மா நேரம் சூத்துல அடிக்க வச்ச பையா. என்னடா அடி வாங்குறதுக்கு நான் வந்து நினைச்சுக்கிட்டீங்களா?
ஏண்டா யார் பையா?
ஒருத்தவங்க மேல விளையாடு போட்டுருவேன் நானு. என்னை உள்ளாடி பங்காளி, என்னை உள்ளாடி. சொல்லுங்க.
இங்க உனக்கு
போடா புண்டை தடியா.
இல்லைங்க,
என்னடா? சக்தி சிவன், சக்தி சிவன் பாதத்தை நித்தம் மரவாசியலன். என்னடா?
அதனால அடிக்கிறேன்.
ஏய் மெண்டல்டா, ஏன்டா?
நான் பைத்தியக்காரனா நானு? பேசணும்னு அடிக்கிறோம்.
நீ நல்லா பேசுறா, நீ
ஓ
ஏய் ஏய்
நல்லா பேசுறா.
உங்க அம்மாலையும் போ. எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஏய் டேய் ஏய்
டேய்,
ஓ, எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன் வந்தாதான் எனக்கு மன நிம்மதி.
நீ ஏன் பேசுற? அவர் ஐயா சொல்றதுக்கு ஏய் இருடா. அவர் ஐயா சொல்றதுக்கு நீ ஊன்னு மட்டும் சொல்லி கேளு.
சரி, இதான் எனக்கு கரெக்டா.
ஆ
என் பெயரோ சல்லிய மகாராஜா.
ஆவும் ஆவும் அதான் இரண்டா மூணு தானே கொட்ட சொல்ல.
பாருங்க. ஆ ஆ பேரோ சல்லிய மகாராஜர், சல்லிய மகாராஜர்.
மாத்திராஜ என் பெயரோ சல்லிய மகாராஜ. சல்லிய மகாராஜ. அதாவது பாண்டவர் இருக்கின்றார்களே ஐவர் ராஜாக்கள், அவங்கள எனக்கும் அவர்களுக்கான தாய் மாமன், தாய் மாமன்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆமா. ஆ தாய் மாமன். ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் நான் இப்ப இங்க எங்க இருக்கிறேன் தெரியுமா?
இருந்தாலும் ஆ எங்க இருக்கிறீங்க?
அதாவது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும்
ஆ ஆமா. ஆமா. பாண்டவர்கள்.
விகட குருவார் ஏற்பட்டு 18 நாள் 18 நாள் சண்டை நியமித்து
ஆமா. சண்டை. ஆமா.
சரி சரி,
நேற்றோடு
ஆ
பேசாத.
16 நாள் முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
இன்றைய தினத்திலோ 17வது நாள்.
17 நாள் விடுதா 17.
அமர். ஆமா.
ஆமாங்க.
ஆனா நான் எங்க இருக்கிறேன் தெரியுமா?
யாருக்குங்க?
யார் பங்குல இருக்கிறேன்?
ஆ துரியோதன பங்குலங்க.
ஆமா.
ஆ ஆமா.
ஏனென்றால் ஏற்கனவே காலத்திலே
இப்படி சொல்றான்னா முண்டான்.
எங்க சொல்ல மகாராஜா அவனுங்க இப்படி பேசுறான் ஐயா கிட்ட.
யாரு சொன்ன?
ஆ ஆமா
ஏற்கனவே காலத்திலே நாங்களும் வனவேட்டை செல்வதாயிருக்கும் என் சேனாசேனையோடு.
ஆமாங்க. ஆஹா சரி சரி.
அன்றைய தினத்திலே என் சேனாசேனைக்கோ எனக்கோ தாக விட ஏற்பட்டு விட்டது.
ஆ ஏற்பட்டது.
ஆமா, அப்படி ஏற்பட்ட உடனே
ஆமா. ஒண்ணு வாங்கி பாதி பாதியா கலந்து இல்லைங்க, நான் தப்பா சொல்லுவேனா?
புடி அவனை டைம்.
நான் தப்பா சொல்லுவேனாங்க?
சரி சரி பேச.
தண்ணி வாங்கி ஆளு பாதியா குடிச்சாங்க, தாக விட தீர்த்தாங்க.
எங்க பாதி பாதி
அப்பா இப்பதானே எனக்கு மன நிம்மதியா இருக்குது.
ஓடி போ
சொல்லுங்க மகாராஜா.
அந்த தினத்தை தாக விட ஏற்பட்டு விட்டது. சுத்தி முத்தி பார்த்தோம், தர்மம் தண்ணீர் பந்தல் அப்படி என்று இருந்தது.
ஆமா ஆமா.
அது பார்த்த உடனே அங்க சென்று என் சேனாசனை அனைவரும் குடித்து விட்டார்கள். தண்ணிய,
உங்களுடைய ஜன அனைத்து பேரும் குடித்து விட்டார்கள்.
ஆமா, தண்ணியா இருந்து விட்டோம். பிறகு வெளியே வந்து பார்த்த உடனே துரியோதனா தண்ணீர் பந்தல்.
ஆமா. துரியோதனன் தண்ணீர் பந்தல் என்று எழுதியிருக்கிறது.
ஆமா, அப்படி இருந்த உடனே ஐயோ, துரியோதனத்தில் நம்ம தாகத்தை தீர்த்து விட்டோமோ?
என்னடா போகும்போது தண்ணீரை குடித்து விட்டோம்.
ஆமா. அப்போது கேட்டேன், துரியோதனா, இந்த தண்ணீரை அருந்துவதற்காக உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன்.
ஆமாம்
அன்றைய தினத்திலே அவனுக்கு ஒரு வாக்கு கொடுத்தான்.
ஆமாம்.
நான் பிற்காலத்தில் நான் எதை கேட்டாலும் நீங்க கட்டாயமாக தர வேண்டும், மறக்காம தர வேண்டும்.
தர வேண்டும். ஆமாம். எந்த வார்த்தை சொன்னாலும் கேட்க வேண்டும்.
ஆமா, அப்படி அந்த வார்த்தையை மேற்கொண்டு அதாவது 18 நாள் அமரை நியமித்து என் சேனா சேனையை என்னையும் அவன் பங்கிலே அமைத்துக் கொண்டான். சண்டாளா, நான் என்ன செய்வேன், தண்ணீர் குடித்து விட்டேனே அப்படி என்று என் அக்கா மகள் ஐவர் ராஜா பக்கம் சேரவில்லை, சேரவில்லை.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம். தங்கை பிள்ளைகளாச்சு. ஆமாம்
கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் அப்படி என்று.
ஆமாம்.
ஏனென்றால் நானோ பரம சிவனை 3 தடவை கண் குளிர பார்த்த சீமான்.
பரம சுத்தம் 3 வாட்டி பார்த்துக்கிறீங்க.
பரம நான் எதுக்குடா பாக்குறேன்?
பரமசிவன்
பரம சிவத்தை கண் குளிர,
அது அது கம்யூனிட்டி பையன் வாய், என் வாய் அப்படித்தான். சொல்லுங்க.
பரம சிவத்தை கண் குளிர 3 தடவை பார்த்த சீமான்.
பேசாத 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 பேசாத. மகாராஜா மோசமான ஆளு.
அப்படி பார்த்தேன். அதனால வாக்கு தவறாத சீமான் இன்றைய தினத்திலே ஏதோ காரணம் தெரியவில்லை.
ஆமாங்க. ஆமாம்.
அதாவது மருமகன் துரியோதனன் அழைத்திருக்கிறான். அழைத்து வா.
நான் இங்க மகாராஜா இப்போ உங்க மருமகனை கூட்டு வரணும்.
ஆமா,
நீங்க மேஞ்சின்னு வரணும். இருங்க.
மேஞ்சினுக்கிறேன் நானா மாடாயில பண்ணியா போடா.
சரி சரி, ஏதோ திரும்ப போ. ஐயா மகாராஜா, உங்கள் மருமகன் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா?
ஓயா, எங்க மாமா ஜல்லிய மாமா.
அவங்க மாமா ஆமா, எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா?
ஆ ஆ எப்படி அப்படி ஆளு?
ஓடுவதில் சிங்கக்குட்டி, சீருவதில் சிறுத்தை குட்டி, ஆய்வதில் புலிக்குட்டி, காலையில திங்கிறதுல பன்னிக்குட்டி.
ஆ என்னடா? ஆ ஆ ஆ
அந்த மாதிரிங்க அவர் எப்படியாப்பட்ட ஆளு?
ஆ ஆ
பரம சிவனை 3 தடவை இந்த நேத்திரத்தால் பார்த்தார்.
பார்த்தவரு முடியாது முடியாது.
யாராலும் முடியுமா? வந்து விட்டார்.
மாமா ஜெகனி மாமா வந்து விட்டாரா?
ஜெகனி மாமனா? தண்ணி மாமன்.
ஜல்லிய மாமா தகுந்த சிமாதானம் விடுறா.
எல்லாம் மெண்டல் ஆயிட்டு.
போடா போடா டேய் டேய் போடா.
ஐயா சனி
ஏய்
மகாராஜா, சனி மகாராஜா, சாட்டா கூப்பிட்டுக்கிறேங்க.
சரி சாட்டா கூப்பிடுறியா? அப்படிலாம் கூப்பிட்டாலா மருமகன் அழைச்சிருவா போ.
சரி அமருங்கள். மாமா வரும்படி உத்தரவு.
மாமா ஜல்லிய மாமா,
துரியோதனா
வணக்கம் மாமா, வணக்கம் வணக்கம். நீ மாற்றாதே சத்தையாலும் மாற்றாதே சத்தையாலும் எங்க மாமானே
மருமகனே.
உன் பாதத்திற்கு மருமகனாகிய துரியோதன அநேக கோடி வணக்கம் மாமா.
ஆஹா, ஏந்திர ஏந்திர ஏந்திர. மருமகனே துரியோதனா, என் பாதத்தை சேவித்தபடியால் என்றென்றைக்கும் நீடோடு வாழ்ந்திருப்பாய்.
மாமா ஆ ஆ மாமா,
மருமகனே, இந்த தினத்திலே ஏன் என்னை அழைத்த?
ஆ ஆ
ஆமா
என்ன காரணம்?
உன்னை அழைத்த காரணம் என்னவென்று கேட்டார் மாமா. இந்த ஆகாயவாணி சாட்சி
வார்த்தை
நான் எதை செய்ய சொன்னாலும் தடை இல்லாமல் இந்த ஆகாயவாணி சாட்சி
எதை செய்ய சொன்னாலும் ஆஹா
ஆமா,
இந்த பூமாதேவி அறிய நான் செய்யறது ஒரே
எதை செய்ய சொன்னாலும் எந்த வார்த்தை சொன்னாலும்
ஏண்டா துரியோதனா, ஏண்டா நான் தான் உனக்கு அன்னைக்கே சத்தியம் செய்து கொடுத்துட்டேனடா, நம்பிக்கை இல்லையா?
எந்த வார்த்தை சொன்னாலும்
ஆமா, அவருக்கு அண்ணே அவரால் நம்ப முடியாது.
இன்னைக்கு கூட மாமா. நம்ப முடியாது.
இந்த ஆகாயவாணி சாட்சியாக
ஆமா,
ஆ ஆ
இந்த பூமாதேவி அறிய நான் நீ எதை கேட்டாலும் கட்டாயம் செய்கிற சத்தியம்.
ஆ
நடுவுல கிள்ளி விடுங்க, அது ரீஸ்டர் பண்ற மாரி.
ஆ கிள்ளி விடு
ஆமா,
மாமா.
மருமகனா, ஆஹா
கேட்கலாமா?
பாதி வேலை முடிஞ்சு போச்சு, பார்த்து கேளு.
முடிஞ்சு போச்சு மாமா.
நான் போய் வரேன்.
மருமகனே துரியோதனா,
என் அண்ணன் அந்த கர்ணனுக்கு, அண்ணன் கர்ணனுக்கு அண்ணா மாமா, என் அண்ணாவாகிய கர்ணனுக்கு தேர்
என்ன வார்த்தை? கர்ணனுக்கு
என்னடா இது? தேர் ஓட்டணும்.
தேர் ஓட்டணுமா?
ஆமா.
ஏண்டா என்ன பாரு, எனக்கு எத்தனை அழகு?
ஆ ஆ
32 அழகு.
உன் அழகு எடுத்துக்கிட்டு ஏவுக்கு தான் போகணும். என்ன சொல்ற மகாராஜா?
இருங்க புடிங்கிச்சு பின்னால.
32 அழகு
ஆமா.
எதிர்ராம உடைய செய்வான்.
ஆமா.
என்ன போய் அவனுக்கு ரதம் ஓட்ட சொல்றியே, உனக்கு என்ன புத்திக்கிட்டு கேட்டு போச்சாடா?
ஆ மாமா, இந்த ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியா
என்ன சொல்ற
சத்தியம் சத்தியம் செய்து விட்டோம்.
சத்தியம் ஒண்ணு. ஏற்கனவே காலத்துல டப்பா தகர டப்பாவில தண்ணி குடிச்சு
அந்த சூத்துக்கார டப்பால குடிச்சியா ஞாபகம் இருக்குதா இல்லையா?
ஞாபகம் இருக்குதா மாமா? நன்றியை மறக்கலாமா?
அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்லுங்க.
ஞாபகம் வச்சுக்கோ.
சண்டாளா? நான் எப்பேற்பட்ட சீமான், என்ன போய் அந்த தேர்ப்பாகனுடைய ரதையுடைய மகனுக்கு ரதம் ஓட்ட சொல்றியே பாவி
ஆமா மாமா.
சரி விடுங்க, சத்தியம் செய்து
சண்டாளா, பேர்பட்ட சத்தியத்தை வாங்கி விட்டேன், இப்படியெல்லாம் செய்கிறாயே.
ஆமா
சத்தியம் தவறினால் கொன்றுவிடும், பத்தியம் தவறினால் கொன்றுவிடும், வேற வழி இல்லை.
ஆமா சத்தியம். அதனால சத்தியம் செய்து விட்டோம். சூத்துக்கார டப்பால.
மருமகனை துரியோதனா, கர்ணன் அழைத்து வா, நான் ரதம் ஓட்டுறேன்.
மாமா. அண்ணா அண்ணா,
துரியோதனா, ஆஹா
நீ சொன்ன பிரகாரமே மாத்திராதேசத்து அதிபதி எங்க மாமா, எங்க சொந்த அம்மா ஜல்லிய மாமனை தேர் சாரதி ஆகிட்டேன்.
ஆஹா ஆஹா, யாரு?
என் மாமா ஜல்லிய மாமா.
ஏண்டா அவனை கூட்டின்னு வரத்துக்கா இவ்வளோ நேரம்?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
வர்ற வேடேசு, நம்ம என்ன கஷ்டப்பட்டு
அவரது ஊம்பா, அவரு காலை பிடிக்காத குறைதான்.
குறையா கெஞ்சி இட்டுன்னு வரான்.
என்ன மாதிரி சொல்லு சொல்லு.
என்ன சொல்றாரு பாருங்க அண்ணா.
ஏய், அவனை கூட்டின்னு வரதுக்கா இவ்வளோ நேரம்?
ஆமாண்ணா.
எங்க இருக்கிறான்? ஓட்டு சொல்ல பார்க்கும்.
ஏ சல்லியா, எங்க அண்ணனுக்கு ரதம் ஓட்டு.
மாமா கூப்பிடுற பத்தியா சல்லியானே?
ஆமா, என்ன பண்றது? தகர டப்பால தண்ணி முடிஞ்சாச்சு.
ஆமா
எடுத்து போடு.
அடடே கர்ணா,
சல்லியா
பத்தியாடா பத்தியாடா, என்ன கேட்டான் பத்தியாடா? என்ன
இருக்குதா?
என்ன போய் டே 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 சல்லியா? அடே கர்ணா,
சல்லியா.
என்ன கேக்குறான்?
அவன்
அவன் உன்னை கேட்டாலும் நீ அவனை கேட்கலாம்.
மகாராஜா அவரு கேட்டாருன்னா அவர்கிட்ட போய்
என்ன கேக்குறான் அவன்? யாரு அவன்? யாரு? சல்லியான்னு கூப்பிடுறான்.
துரியோதனா,
அண்ணா அண்ணா.
துரியோதனா, அமராகிய குருச்சத்திர பூமிக்கு நான் அமராட போகின்றேன்.
ஆமா.
நான் ரதத்தை நான் பார்வையால தான் சொல்லுவேன். எப்படி?
ஆ
என்னுடைய வலது காலை எடுத்து அவருடைய தோள் மேல வச்சனா இந்த பக்கம் ரதம் போகணும்.
ஆ ஆ ஆ ஆமா.
என் இடது காலை எடுத்து இந்த தோளில வச்சனா இந்த பக்கம் ரதம் போகணும்.
ஆ என்னண்ணா? ஆ ஆ
நான் கையால காமிச்சாலே அந்த பக்கம் தான் ரதம் போகணும்.
ஆ
அவன் இஷ்டத்துக்கு ரதம் இங்கதான்.
இவன் அடித்தான் புறவி தன்னை அடித்தான் புறவி தன்னை அடே கர்ணா,
இந்த எஜமான் சொல்படிக்கு.
யார் எஜமா?
யாரு?
நீயோ ரதையனுடைய மகன்.
ஆமா,
என்ன போய் எஜமானி நீ சொன்னாக்கா
ஆமா, யாருக்கு யாரு எஜமா?
யாருக்கு யார் எஜமா?
சொல்லு.
டாய், இப்ப அமராகிய குருச்சத்திர பூமியில சண்டை கிடையாது. இப்ப உனக்கு எனக்கு தான் சண்டை.
ஆஹா,
சார் நின்றா.
சொல்றா.
அண்ணா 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 மாமா மாமா ஆ பாத்துக்கிறேன் அண்ணா மாமா இரு
ஏங்க தடுங்க. என்ன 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 இது?
விட
இரு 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 இரு.
யார
பிச்சிருவோம் ராஸ்கல்.
ஆமா
நான் எப்பேற்பட்டாலே அவனுக்கு ரதம் ஓட்ட சென்றா என்ன வாடா போடா என்று செய்கிறானே.
மாமா, ஏற்கனவே காலத்திலே தண்ணி பந்தல்ல தண்ணியா இருந்து நெல்லு
ஆமா ஆமா,
ஓ, தர்ம தண்ணீர் பந்தலும் ஒரு போல இருந்து அங்க வந்து
தண்ணி. ஆமா
சும்மா சும்மா இதே சொல்லி கிடக்குறான்.
உணவருதுலையே,
அருந்தனே இந்த ஆகாயவாணி பூமாதேவி சாச்சா சத்தியம் வேற பண்ணிக்கிற.
உண்டை விட்டு நன்னவை செய்கிறியே, பால் குடித்து விட்டு பயிர் நிற்கிறாயே.
என்ன மாமா அது நினைக்கிறா? என்ன மாமா வேண்டாம், எங்க அண்ணன் சொல்றபடி இருண்ணா.
வேண்டாம்,
இரு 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 இரு.
இருங்க, கோவப்படாதீங்க, இருங்க.
விட்றா என்ன அவன.
ஏய் துரியோதனா, இப்ப நீ விட்டு இருந்தா இவனை இங்கே அறுத்துட்டு இருப்பான்.
வேண்டாம் வேண்டாம்.
நான் உனக்காக பாக்குறேன்.
ஏங்க ஏற்கனவே நம்ம அங்க சத்தியம் செஞ்சோம்.
ஆ ஆ என்னத்துக்கு சொல்ற?
தர்ம தண்ணீர் பந்தல் இருந்தது,
ஆமா,
ஆமா
பால் குடித்து விட்டு பயிர் கூடாது.
பகை நினைக்கூடாது.
ஆமாங்க.
ஆமா,
அதனால நம்ம அதனால இப்ப சொல்றது கேட்டுதான் அந்த கைதிகளாம் ஒரு ஓட்டு தான்
ஓட்டு. ஆ
நான் அவன் முகத்தை பார்க்க மாட்டேன்,
ஓட்டு.
சரி.
உனக்காக ஓட்டுறேன்.
ஆ ஓட்டு மாமா.
ஏய் கர்ணா,
டேய், அவர் சல்லிய மகா, அவர் சல்லிய இருக்கிறாரு.
அந்த
சொல்லி
அவர் மாத்திர தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சல்லிய பூபதி.
சரி பேசாத
அவரோ சிவனை 3 தடவை கண்ணால பார்த்த புண்ணியவான்.
ஓ, சிவனை மூன்று முறை நேரில் பார்த்தால் எதிர் ரோமம் படைத்தால்.
புண்ணியவான். ஆமா,
ஆமா,
ஆஹா,
அவரை நம்ம தவறாகவும் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
ஏனென்று கேட்டால் வயதில் மூத்தவர், அதனால
ஆமா.
மாமா நம்ம 1000 இருந்தாலும் நம்ம மாமன் போறோங்க.
மாமா முறை.
ஆ ஆ
அதனால ஆயிரமே இருந்தாலும் அவர் பெரியவர், நம்ம அவரை சல்லியான்னு கூப்பிடக்கூடாது.
ஆ ஆயிரமே இருந்தாலும் பெரியவர், 500 இருந்தாலும் சின்னவர்.
பெரியவர்.
இல்ல, 1000 தாங்க.
ஒரு முறையில மாமா தானே நம்மளுக்கும்.
ஆமா.
மாமா மாமா, உன்னை நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னிச்சிரு மாமா.
மருமகனே கர்ணா, நமக்குள்ள சண்டை வேணாம். பேசியிருந்தா சரி விடு, ஏதோ தப்பு பண்ணிட்டான்.
யார் அவரு?
யார் யார் நம்ம இவனும் மருமகன் தான்.
மருமகன் தான்.
மருமகனே சுகமா வாழ்ந்திருப்பா.
சரிங்க.
அது ஒன்றியா
மருமகனே, இவன் செந்தூர் பறந்திடவே ரதங்களை. இவன் செந்தூர் பறந்திடவே ரதங்களை. அதிகமாகவே ஓட்டினானே. இவன் அடித்தான் புறவிதானே இந்த சல்லியன். அடித்தான் புறவிதானே சல்லியன். அதிகமாகவே ஓட்டினானே.
மாமா மாமா, நான் எந்த புறம் ஓட்ட சொல்றேன்னு ரதத்தை அந்த புறம் ஓட்டினால் மட்டும் போதும்.
மருமகனே கர்ணா, கர்ணா. ஆஹா சரி கர்ணா.
மாமா, ஒரு கருத்தாச்சு
கர்ணா என்ன கர்ணா?
ஓஹோ, நான் எப்படி சொல்றேன்னா அப்படிதான் ரதத்தை ஓட்டணும்.
சொல்ல மறந்து விட்டோம்.
நான் எப்படி சொல்றேனோ அத்தன்மை போலதான் நீ ரதம் ஓட்ட வேண்டும்.
சரி சரி,
நான் வலது காலை எடுத்து வச்சா தோள்
ஓ, உங்க தோள் மேல
இதான் வைப்பியா?
மேல வச்சா
ஆஹா
பாத்தியாங்க.
வலதுபுறம் செல்ல வேண்டும் ரதமாகப்பட்டது.
பத்தியா?
இடது பக்கம் காலை எடுத்து வச்சா இடதுபுறமாக செல்ல வேண்டும் ரதமாகப்பட்டது.
வைத்தால் சரி.
அதுதான் நான் சொன்னேன்.
அப்பவே சத்தியம் பண்ணாம இருந்திருக்கணும்.
அப்பவே நம்ம போண்டா முறுக்கு விற்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டோம். வந்தியா?
வேண்டாம் முருகத்தில் யாரு?
திருக்கோளூர் பஸ் ஸ்டாண்ட்ல போண்டா முறுக்கு விற்றுட்டு இருந்தாலும் நம்ம போயிட்டு இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து நம்ம ரதம் ஓட்டணும். சரி, என்ன பண்றது அப்புறம் பால் முறுக்கு.
சரி புரிஞ்சா சரி.
ஆமா, ரைட்.
கர்ணா சரி, நீ சொல்படி நான் ஓட்டுறேன்.
மாமா, ஒரு கருத்தாச்சு.
என்ன கருத்து?
நானும் போகிறது அமராகிய குருச்சத்திர பூமிக்கு.
ஆமா,
நான் அமர் என்பது ஒருவர் பங்கு கிடையாது.
ஒரு பங்கு கிடையாது.
கிடையாது.
அதனால அர்ஜுனன் பானம் மட்டும் நான் மாறுவேனோ
ஆமா, நீ மாறுவியோ
ஆஹா
இல்ல என் பானம் பட்டு அர்ஜுனன் மாறுவானோ என்று
ஆமாங்க.
அர்ஜுனன் மாறுவானோ தெரியாது.
தெரியாது.
ஆமா
ஆ ஆ
ஏனென்று கேட்டால் அப்போது திருமண பந்தலிலே அந்த பொன்னுருவி கையிலே ஒரு தாம்பலம் கொடுத்தேன் தெரியுமா, கை
ஆமா
ஆமா
தாம்பலம்.
ஆமா.
ஆமா.
அந்த கை தாம்பலத்தை வாங்கி கொண்டு போக வேண்டும்,
விடைபெற்று சென்றால்
அப்படி என்றால்
விடைபெற்று போக வேண்டும்.
போக வேண்டிய காரியம்.
அதனால நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
நான் என்ன செய்யறேன்?
ஆ
ஒரு புறமாக குதிரையை குளிப்பாட்டி கொல்லும் முள்ளு வைத்துக் கொண்டிரு.
சரி,
ஏங்க அந்த குதிரையை குளிப்பாட்டி அந்த குதிரை கொல்லும் போல
ஆ
என்னங்க கேட்கறியே சொல்லு.
வச்சு வைங்க, நாங்க வரோம்.
கொல்லும்.
சரி போ.
கொல்லும் முள்ளு வச்சு வரும்.
ஆ சொல்லுங்க.
ஏய் வெங்கடேஷ், இன்றைய தினத்துல பொன்னுருவியிடம் போய் அந்த பொன்னுருவிக்கு இடைவேலை செய்யக்கூடிய தொண்டு வேலை செய்து வரக்கூடிய
ஆ ஆ சுந்தர. ஆ ஆமா.
தாய் வீட்டு சீதனமா இருக்க முடியான சுந்தர தாதி.
தோழி ஒன்று இருக்கிறது, சுந்தர தாதி இருக்கின்றது.
ஆ ஆமாங்க.
அந்த சுந்தர தாதி மூலமாக அந்த பொன்னுருவி அழைத்து கொண்டு வர வேண்டும்.
ஆ ஆமா.
அந்த பொன்னுருவி இருந்தா அது சீக்கிரமா கூட்டணும் போ.
ஆ கர்ணன் பொன்னுரை பொன்னுரை தர்ப்பா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும்